மகாபெரியவாச்சரணம். இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு. இந்த புத்தாண்டில் ஒரு விஷயத்தை நம்ம நல்லா தெரிஞ்சு அதை நம்ம திருத்திக்கிட்டோம் அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே கிடைக்கக்கூடியதுதான். ஏன் நம்ம இத்தனை பாடுபட்டோம், எத்தனை முயற்சி செஞ்சும் நமக்கு வெற்றி கிடைக்கலன்னு சில நேரம் நம்மளையே நம்ம வந்து ரொம்ப அப்படி யோசிச்சு யோசிச்சு பார்த்து ஏன் நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னு நமக்கே நம்ம மேலே சலிப்பு வர்ற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் வரும். அப்போ நம்மளுக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஓ அவங்களுக்கெல்லாம் அந்த வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னா அவங்களாம் பெரிய பெரிய காலேஜில் படித்தாங்க, அவங்க ரொம்ப பணக்காரங்களாக இருந்தாங்க, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு அந்த விஷயம் தெரிஞ்சிச்சு, நம்மளுக்கு அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தோல்விக்கு ஏதாவது ஒரு காரணத்தை நம்ம கண்டுபிடிப்போம். ஆனால் உண்மையான காரணம் என்ன அப்படின்னு தேடி பார்த்தோம் அப்படின்னா ஒன்றே ஒன்று தாங்க. நம்ம என்ன முயற்சி பண்ணோம், அந்த செஞ்ச முயற்சியில் எவ்வளவு நம்பிக்கையோடு செஞ்சோம், இது ஒரு விஷயந்தாங்க. அப்போ நம்ம முயற்சியை கைவிடாத வரைக்கும் வெற்றியும் நம்மளை கைவிடாது. இதுதாங்க ஒரே ஒரு விஷயம். வெற்றிக்கு நம்ம வந்து இதுதான் ரகசியம் அப்படின்னு சொல்கிறோம். ஆக நம்ம இந்த புது வருஷத்துல இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, இத்தனை நாள் நம்ம செஞ்ச முயற்சி ஒரே ஒரு பின்னாடி இருந்து ஒரு ரீவைண்ட் பண்ணி பாருங்க. அந்த முயற்சி செய்யும் பொழுது நம்ம மனசு எந்த நிலைமையில இருந்து முயற்சி பண்ணுச்சு, ஏதோ ஏனோ தானோ அப்படின்னு பண்ணணும்னு பண்ணுச்சா, சரி இதை செஞ்சு பார்ப்போமே அப்படின்னு பண்ணுச்சா, இல்லை கண்டிப்பாக என்னால் முடியும், இதை நான் செஞ்சே தீருவேன், இதை முயற்சியில் தோல்வி வந்தாலும் சரி நான் விடாமல் செய்வேன் அப்படின்னு நம்ம எண்ணணுமான்னு பார்க்கணும். அப்போ கடைசியாக சொன்ன அந்த ஒரு விஷயத்தோட நம்ம முயற்சி பண்ணியிருந்தா கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைச்சிருக்குங்க. எப்பவுமே மனசு என்ன பண்ணும் அப்படின்னா ரெண்டு விஷயத்தை இப்படி அப்படி யோசிச்சு யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கும். இது செய்யலாமா, இல்லை இப்படி செஞ்சால் கிடைக்குமா, இல்லை அவங்க பண்ண மாதிரி நம்ம செஞ்சால் கிடைக்குமா, அவங்களுக்கு இப்படி ஈஸியாக கிடைச்சிருச்சு அப்போ நம்மளும் இப்படி பண்ணலாமா, இந்த மாதிரி சில விஷயங்கள் கம்பேரிசனாக நிறைய போகுங்க. ஆக இந்த வருடத்தில் நம்ம என்ன ஒரு விஷயத்தை கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, மற்றவர்களுடைய வெற்றியை பார்த்து இப்படித்தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு நம்ம ஒரு இலக்கை நிர்ணயிக்கவே முடியாதுங்க. ஏன் அப்படின்னா அவரவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், அதில் நம்ம எப்படி வெளியே வர்றோம் அப்படின்னு இருக்கக்கூடிய நம்முடைய மன தைரியம், இதை வச்சு தான் நம்மளுக்கு வெற்றி கிடைக்குது. ஆக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்போங்க. ஆனால் முயற்சி செய்யும் பொழுது முழு நம்பிக்கையோடு முயற்சி செய்யணும். அந்த ஒரு விஷயத்தை நம்ம மனசில் கவனத்தில் வச்சுக்கணும். ஆக முயற்சி நம்ம விடவே மாட்டோம். அப்போ வெற்றியும் நம்மளை கைவிடாதுங்க. வெற்றியை நம்ம கண்டிப்பாக அடைந்தே தீருவோம் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையோடு இன்று இந்த புது வருடத்தை நாம் தொடங்குவோம். மகாபெரியவாச்சரணம்.